இந்திய சினிமால ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நடிகர், இந்தியால குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான பிரபலம் அப்படின்னு சொன்னா சிவாஜி ராவ் கெய்க்வாட். யார் அது அப்படின்னு பார்த்தா, அதாவது Rajinikanth அப்படின்ற பெயர் மூலமா திரைப்படத்துல அறிமுகமானாருன்னு சொல்லலாம். உலகம் முழுவதும் இந்தியால இருக்கக்கூடிய Tamil திரைப்படங்களை நடிச்சு நடிகனா அறிமுகமாகி Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு சொல்லி நிறைய மொழிகள்ல பல்வேறு கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. இவருக்கு இந்திய ரசிகர்களை தொடர்ந்து உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இந்திய அரசுடைய உயர் விருதுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைமாமணி, பத்மபூஷன், பத்ம விபூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல விருதுகளை இவர் வந்து வாங்கியிருக்காரு. அண்ட் இவருடைய ஸ்டைல், நடிப்பு, வசனங்கள், உச்சரிப்புன்னு சொல்லிட்டு ரசிகர்களை வந்து அப்படியே கட்டி போட்டு வச்சிருக்காருன்னு தான் சொல்லும். அண்ட் இதுக்காகவே இவருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை ரசிகர்கள் கொடுத்திருக்காங்க. Tamil சினிமாவில் முன்னணி இயக்குனர் கே பாலச்சந்தர் மூலமா Tamil சினிமால அறிமுகமானாரு. தொடக்கத்துல வில்லன் கதாபாத்திரங்களை நடிச்ச இவர் அதுக்கு நாள் கொஞ்சமா போக போக கதாநாயகனை நடிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் இவருக்கு வந்தது. அதனாலேயே நிறைய படங்கள் நடிச்சாரு. கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து படங்களுக்கு மேல் இவர் நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சிவாஜி ராவ் கெய்க்வாட் அப்படின்ற இயற்பெயர் தான் இவருடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷத்துல டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பெங்களூர்ல ஒரு முக்கியமான நகரமா சொல்லக்கூடிய மைசூர் நகரத்துல ஒரு மராத்திய ஃபேமிலியில தான் இவர் பிறந்திருக்காரு. இவருடைய அப்பா அப்படின்னு பார்த்துட்டோம்னா ராமோஜி ராவ் கெய்க்வாட். இவர் வந்து ஒரு காவலரா வேலை செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷத்துல அவருடைய அப்பா வந்து ஓய்வு பெற்றுட்டாரு. மறுபடியும் கர்நாடகால இருந்து அவங்க வேற ஒரு பக்கமா வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம Rajini அவர்கள் படிக்கக்கூடிய வயசுலயே அவருக்கு கிரிக்கெட், கூடைப்பந்து, கால்பந்துங்கிற மாதிரி நிறைய விளையாட்டுகள்ல ஆர்வமும் இருந்திருக்கு. அண்ட் இந்த விளையாட்டுல நிறைய தடவை பார்ட்டிசிபேட் பண்ணி கிஃப்ட்டும் வாங்கியிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து அவருடைய அண்ணனுடைய அறிவுரைப்படி என்ன பண்ணிருக்காருன்னா, ராமகிருஷ்ணா மத்த தான் அவருடைய அண்ணன். அவருடைய அமைப்புல சேர்ந்த இவரு வேதங்கள் மற்றும் சான்ஸ்கிரிட் இந்த மாதிரி மொழிகள் எல்லாமே வந்து கத்துட்டு இருந்திருக்காரு. இந்தியால புகழ்பெற்ற காவியமா சொல்லக்கூடிய மகாபாரதம் காவியத்துல இருக்கக்கூடிய ஏகலைவன் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு நிறைய பேருடைய பாராட்டுக்களை வாங்கியிருக்காரு Rajini. திரையுலகம் அப்படின்னு பார்க்கும்போது பெங்களூர்ல நிறைய இடங்கள்ல இவர் வேலை செஞ்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருடைய வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னாடியே மேடை நாடகங்கள்ல இவர் நிறைய வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற செய்தியும் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு பஸ் டிரான்ஸ்போர்ட், அதாவது பிடிஎஸ் நிறுவனத்துல ஒரு பேருந்து நடத்துறா வேலை செஞ்சிருக்காரு. அண்ட் இவருடைய நடிப்பு ஆர்வத்தை பார்த்து அவருடைய தோழர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, உனக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, நீங்க ஏன் சினிமால ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் இவருடைய ஃபேமிலி இவருக்கு கண்டிப்பா சப்போர்ட்டாவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அவருடைய ஃப்ரெண்டு தான் தேவையான பணத்தை எல்லாம் அனுப்பி நீ போய் வந்து வாழ்க்கையில முன்னேற வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் கே பாலச்சந்தர் இவருடைய வந்து ஸ்டைலு, இவருடைய ஆக்டிங் எல்லாம் பார்த்து ஓகே நீங்க ஏன் நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம முக்கியமா நீங்க Tamil மொழியை கத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷத்துல ஒரு நடிகனா அபூர்வ ராகங்கள்ல இவங்க நமக்கு அறிமுகமானாரு. அண்ட் இதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறைய படங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது வருஷத்துல லதா பார்த்தசாரதி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்றாரு முப்பத்தி ஓராவது வயசுல. அண்ட் இவங்களுக்கு ஐஸ்வர்யா Rajinikanth அண்ட் சௌந்தர்யா Rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மகள்கள் இருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஐஸ்வர்யா Rajinikanth உடைய கணவர் தனுஷ் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அண்ட் இரண்டாவது மகள் சௌந்தர்யா Rajinikanth திரையுலகத்துல ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் கிராபிக் டிசைனரா இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க.